வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. நம்ம திருச்செந்தூரில் 3 நாட்களுக்கு பிறகு மழையெல்லாம் விட்டு இங்கே நிலைமை சாதாரணமாயிட்டு, அதே மாதிரி 3 நாட்களாக தலைமறைவாக இருந்த சூரிய பகவான் இன்னைக்கு வெளியே வந்துட்டாப்ல. இன்னைக்கு நம்ம காலையில் வீடியோ எடுத்த நேரம் 11 மணிக்கு மேலே தான் எடுத்தோம், ஒரு சில காரணங்களால். அதே மாதிரி நாம வீடியோ எடுக்கும்போது ஞாயிற்றுக்கிழமையா இது அப்படிங்கிற மாதிரி தான் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. ஏன்னா நேற்று எந்த அளவுக்கு நம்ம வீடியோ எடுக்கும்போது பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்களோ அதை விட கம்மியாக தான் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம், ரொம்ப கம்மியான்னு சொல்லலாம். தரிசன வரிசை எல்லாமே காலியாக தான் இருக்கு. இன்னைக்கு முகூர்த்த நாள் அப்படிங்கிறதுனால கோவிலை சுற்றி நிறைய திருமணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த திருமணத்துக்கு வந்த கூட்டம் தான் அதிகமாக இருக்க தவிர பக்தர்கள் கூட்டம் இன்னைக்கு கோவிலில் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. இன்றோடு நவம்பர் மாதம் நிறைவடைந்து இந்த வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நாளை முதல் ஆரம்பமாக போகிறது. இப்போ தான் 2025 ஆரம்பமான மாதிரி இருந்துச்சு. ரொம்ப வேகமாக நாட்கள் ஓடிட்டு டிசம்பரில் பக்தர்கள் கூட்டம் கம்மியாக இருக்கக்கூடிய நாட்கள்னா அந்த அரையாண்டு தேர்வு நடக்கும்ல பள்ளிகளுக்கு, அப்போ தான் ஃபேமிலி கூட்டம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஸோ அந்த டைம் தான் பக்தர்கள் கூட்டம் திருச்செந்தூரில் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. அரையாண்டு விடுமுறை விடுவாங்கல்ல, அதுலேருந்து திருச்செந்தூரில் தொடர்ந்து இனிமேல் பக்தர்கள் கூட்டம் இருக்க தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் அரசு விடுமுறை அப்படி ஒவ்வொரு திருவிழாக்களாக வந்துடும். பொங்கல், அப்புறம் தைப்பூசம் அப்படின்னு இந்த அடுத்த வருஷம் ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சிடும். ரொம்ப கூட்டத்தில் மாட்டாமல் கொஞ்சம் சாதாரணமாக இருக்கக்கூடிய நாட்களில் தரிசனம் பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த அரையாண்டு தேர்வு நடக்கும்ல அந்த டைம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு வாங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் மற்றும் tiruchendur murugan கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.